இன்றைய தியானம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. சங்கீதம் நூற்றி ரெண்டு பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நாம் யாவரும் நம்முடைய தேவாதி தேவனை துதிக்கும்படிக்கு ஆலயத்துக்கு கடந்து செல்ல போகிறோம். போவதற்கு முன்பதாக இந்த வார்த்தையை வாசிச்சு, அப்பா நீங்க சொல்லியிருக்கிறீங்க நான் சீயோனுக்கு இறங்குவேன்னு, அதுக்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தையை நம்பி எங்க சபையில கர்த்தர் எழுந்தருளி எங்கள் திருச்சபைகளுக்கு கர்த்தர் இறங்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இறங்குவீராக. எங்கள் திருச்சபைகளுக்கும் திருச்சபையில் உள்ள ஊழியர்கள் குடும்பம், விசுவாச குடும்பம் ஒவ்வொருவருக்கும் தயை செய்வீராக. அதற்கான குறித்த நேரம் வந்து விட்டதுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஊழியர்களுக்காக, விசுவாச மக்களுக்காக, திருச்சபைக்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டு போவோம். கர்த்தர் எழுந்தருளுவார். நம்முடைய சபையில கர்த்தர் எழுந்தருளுவார். நாற்பத்தி நான்காம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது கோராகின் புத்திரர் பாடியிருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஆறாம் வசனத்தில், எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டு விடும். கர்த்தாவே, எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும். எல்லா சபைகளுக்காக கர்த்தர் எழுந்தருளணும். அநேக சபைகள் பிரியமானுள்ளே நல்ல ஒரு பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஆலயம் அவர்களுக்கு நல்ல ஒரு முழுமையாக ஒரு கட்டடத்தில் இல்லை. அநேகர் ஓலை கொட்டகையிலையும், சிலர் அப்படியே ஷீட் போட்டு, சிலர் ரொம்ப வேதனைகளுக்கு மத்தியிலும் ஆனால் விடுதலையாக துதிச்சு ஆராதனை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுது, ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஆலயத்தை கொடுத்துருக்குறீங்க ஆண்டவரே, நாங்கள்லாம் தவற விடாமல் நாங்கள் சர்ச்சுக்கு போனோம் ஆண்டவரே, கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் ஆலயத்தை கட்டி கொடுங்க ஏசப்பா ஆண்டவரே, அவங்களுக்கான ஆண்டவரே நேரத்தை நீங்கள் குறித்து வச்சிருக்கிறீங்க, நீங்கள் எழுந்தருளுங்க. எங்கே நாங்கள் துதிச்சாலும் ஆலயத்துக்குள்ளேயோ அல்லது மரத்தடியில் இருந்தோ அல்லது ஓலை கொட்டகையில் இருந்தோ அல்லது ஆண்டவரே தகப்பனே நெருக்கத்தில் எங்கிருந்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் இந்த நாள்ல துதிக்க ஒண்ணு கூடுறாங்களோ அங்கே எழுந்தருளுவீராக, சீயோனுக்காக இறங்குவீராகன்னு ஜெபம் பண்ணிட்டு போவோம். கர்த்தர் எழுந்தருளுவார், ஒத்தாசையாக எழுந்தருளுவார். அவருடைய கிருபையின் நிமித்தம் சபைகளை அவர் மீட்டுக் கொள்வார். பிரியமானவர்களே, எத்தனையோ திருச்சபைகள் ஆலயத்துக்கு கட்டுறதுக்கு வசதி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா தேவாலயங்கள் எல்லாம் நல்லா கட்டப்பட்ட இடங்கள்ல ஆட்கள் இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சமூகத்துல இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போறதுக்கு முன்னால் இந்த நூத்தி ரெண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தின்படி, கர்த்தாவே எங்க சபைகளுக்கு இறங்குங்கப்பா, தயை செய்யுங்கப்பா, குறித்த நேரம் வந்ததுன்னு நாங்க நம்புறோம், நீங்க செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணுவோம் பிரியமானவர்களே. ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக.
சீயோனை ஆசீர்வதிக்கணும், நன்மை செய்யணும்ன்றது தான் கர்த்தருடைய பிரியம். ஆகவே தான் தாவீது சொல்கிறான், சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். கர்த்தருடைய பிரியம் என்னன்னா சபைகளை ஆசீர்வதிக்கணும், சபையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்யணும், சபையை கட்டி எழுப்பணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம் பிரியமானவர்களே. அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு ஆகிய வசனத்துல சங்கீதக்காரன் எழுதும்பொழுது, தேவன் சீயோனை ரட்சித்து யூதாவின் பட்டணங்களை கட்டுவார், அப்பொழுது அங்கே குடியிருந்து அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அவருடைய ஊழியக்காரரின் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய ஊழியர்களுக்கு, விசுவாச மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த வார்த்தை பொருந்தும் பிரியமானவர்களே. கர்த்தர் எழுந்தருளுவார், கர்த்தர் கட்டுவார், கர்த்தர் நன்மை செய்வார். யார் யாருக்கு என்ன வேணுமோ அந்த நன்மையை கர்த்தர் வழங்காதிரார், கட்டாயம் தருவார் பிரியமானவர்களே. எதுக்காக நம்ம குமுறி ஜெபம் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த காரியத்துல கர்த்தர் தயை செய்ய எழும்பி விட்டார் பிரியமானவர்களே. இன்றைக்கு விசுவாசத்தோடு நம்ம சர்ச்சுக்கு போவோம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல சென்டர்ல நடுபாகத்துல பாக்குறோம், கர்த்தர் சீயோனை அஸ்திபாரப்படுத்தினார். கர்த்தர் சீயோன் என்று சொல்வது சபை. அதில் இருக்கிற நீங்களும் நானும் எல்லாரும் தான் சபை. நம்மை அஸ்திபாரப்படுத்தினார். அவருடைய ஜனத்தில் சிறுமையானவர்கள் அதிலே திடன் கொண்டு தங்குவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, சிறுமைப்பட்ட ஒவ்வொருவரும் அந்த சீயோன்ல தங்கும்படிக்கு கர்த்தர் சீயோனை அஸ்திவாரப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்றார். ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தை நம்ம படிச்சு ஜெபம் பண்ண போறோம். ஏசாயா அறுபது ஒன்றுல கர்த்தர் சொல்லுகிறார் தீர்க்கதரிசியின் மூலமாய், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. சபையின் மேல் கர்த்தருடைய மகிமை இன்றைக்கு உதித்து விட்டது. நம்ம எழும்பி பிரகாசிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, பத்திலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனத்தை வாசிக்கலாமா? அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். உன்னிடத்துக்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்து இருக்கும். திருச்சபைக்கு, சீயோனுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை இன்றைக்கு உறுதிப்படுத்தி சொல்லுகிறார். உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள். ஆனாலும் இன்றைக்கும் எழுத்தின்படி இது நிறைவேறும் பிரியமானவர்களே, உண்மையாகவே நிறைவேறும் பிரியமானவர்களே. கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும். என் பரிசுத்த ஸ்தானத்தை சிங்காரிக்கும்படிக்கு லீபனோனின் மகிமையும் தேவதாரு விருட்சங்களும் பாய்மர விருட்சங்களும் புன்னை மரங்களும் கூட உன்னிடத்திற்கு கொண்டு வரப்படும்.
கர்த்தர் கொண்டு வரப்படும் சொன்னா சபைகள் கொண்டு வருவார். ஆசீர்வாதங்கள் பிரியமானவர்களே, என் பாத ஸ்தானத்தை மகிமைப்படுத்துவேன், உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகள் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் சபைக்கு சொல்லுகிறார். இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். இன்றைக்கு சபையை துன்பப்படுத்துகிற யாரா இருந்தாலும் அவங்கள பத்தி நம்ம பயப்படாம இந்த வார்த்தைகளை சொல்லி அப்பா இது நிறைவேறுவதாக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தின்படி ஒவ்வொரு திருச்சபைக்கும் கர்த்தர் நீர் எழுந்தருளுவீராக, எழுந்தருளுவீராக. இன்றைக்கு வாங்க, சீயோனுக்கு இறங்குங்க. ஒவ்வொரு சபையும் கர்த்தர் நடத்துங்க, தயை செய்யுங்க. ஒவ்வொரு திருச்சபைக்கும் ஆண்டவர் தயை செய்யும் குறித்த காலம் வந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஊழியர்கள் எடுத்து பயன்படுத்தும் விசுவாச மக்களை கர்த்தர் நீர் கூட்டி சேர்த்தருளும் அப்பா. எந்தெந்த இடங்களில் திருச்சபைகளை ஒடுக்குகிறார்களோ, திருச்சபையை வேதனைப்படுத்துகிறார்களோ, சபைகளை நொறுக்குகிறார்களோ, சிறுமையான மக்களை வேதனைப்படுத்துகிறார்களோ, அந்த இடத்துல கர்த்தர் எழுந்தருளி இப்ப நாங்க வாசிச்ச வார்த்தைகளை எல்லாம் அப்படியே நிறைவேற்றுவீராக. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்கள் நிறைவேறுவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்கள் வாயிலே கர்த்தர் உம்முடைய வார்த்தைகளை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக. எதிர்ப்பின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அழிக்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.